பாகிஸ்தான் இந்தியா இந்த பிளவுக்கு காரணமே ஒரு மருத்துவர் தான். சோல்ஜர்ஸ் வந்து புரட்சி வரும்போது பிரெக்னென்ட் பெண்களை மட்டும் பார்த்து அது வந்து உள்ளே இருக்கிற குழந்தையோட மண்டையில் அடிக்கிறதுக்காக டார்கெட் ப்ராக்டிஸ் பண்ண ரைசின், அது ஆர்ஐசிஐஎன் என்கிற பயங்கர கொடூர விஷம் ஒன்று இருக்கு. அந்த விஷம் வந்து எதுல தெரியுமா எடுப்பாங்க? ஒருத்தன் சிரியால அவனுடைய தங்கச்சியை மண்டையில சுட்டு கொல்றான். எனக்கு இவன் வேணாம், எனக்கு வேண்டியது அல்லதான். ஏன் சுட்டு கொல்றான்? ஏன்னா அவன்
தீவிரவாதிகள் அப்படின்னாலே இப்ப வரைக்கும் முஸ்லிம்ஸ்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. எதனால அவங்க வந்து மேனிபுலேட் செய்யப்படுறாங்க?
நான் ஒரு மோடி சப்போர்ட்டர் தான், அவர் நிறைய பண்றாரு நம்ம நாட்டுக்குன்னு நான் பாராட்டுறேன். நான் மதம் வெறி பிடிச்சவன் இல்லை. ஆனால் நம்ம வந்து முஸ்லிம்ஸை வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை வந்து நல்லா ட்ரீட் பண்ணலைங்கிறது நமது பாதுகாப்பு சக்திகள், security forces, they're not perfect. பதினோரு சதவீதம் பாகிஸ்தானில் வந்து ஹிந்துஸ் இருந்தாங்க எப்போ பார்ட்டிஷன் அப்போ. இப்போ எழுபத்தஞ்சு வருஷத்துல பாயிண்ட் ஒன் பர்சன்ட்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தாசங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மருத்துவர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா, நேயர்களுக்கு வணக்கம்.
டெல்லியில வந்து இப்ப கார் குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. அதுல வந்து நிறைய மருத்துவர்கள் தான் வந்து தீவிரவாதியா சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மருத்துவர்கள் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு மருத்துவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. மருத்துவர், அதாவது உயிரை காக்க வேண்டிய ஒருவரே வந்து இந்த மாதிரி தீவிரவாத பயங்கரவாத செயல்ல ஈடுபடும் போது மக்களுக்கு ரொம்பவே அச்சம் வந்து ஏற்படுது. இது என்ன பின்னணி சார்? இதோடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
ரொம்ப அழகாக கேட்டீங்க. பாகிஸ்தான் இந்தியா இந்த பிளவுக்கு காரணமே ஒரு மருத்துவர் தான். ஜின்னா வந்து இது வந்து முஸ்லிம் லீகோடு நான் சேர மாட்டேன், எனக்கு பிரிவினை வேண்டாம்னு சொல்லி இங்கிலாந்துக்கு போறார். யாரு? கைது கைதி அசாம் எம்ஏகே ஜின்னா. அங்கே ஒரு இஸ்லாமிய டாக்டர் லண்டனில் உட்காந்துட்டு பாகிஸ்தான்ங்கிற பேரை வந்து அந்த டாக்டர் எழுதுறாரு. பி வந்து பஞ்சாப், கே காஷ்மீர், எஸ் சிந்து, தான்னா ஒரு இடம், பாகிஸ்தான் இது காம்பினேஷன் ஆஃப் ஆல் தீஸ்ன்னு சொல்லி இந்த பேரை வச்சு அவர் சர்க்குலேட் பண்ணுறாராம் ஃப்ளையர்ஸ்.
ம்
இந்த துண்டு சீட்டை பார்த்து ஜின்னா இம்ப்ரெஸ் ஆகி இந்த டாக்டர் கிட்ட பேசி அவரால் அப்படியே இந்த பக்கம் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறில் அவர் திருப்பி வரும்பொழுது நிச்சயமா எங்களுக்கு வந்து மேபி இன்னொரு ஒரு நாடு வேணும் இஸ்லாமியர்களுக்குன்னு சொன்னது ஜின்னா.
ஜின்னா.
ஸோ ஒரு Muslim doctor in combined India ஆரம்பிச்சு வச்சது தான் பாகிஸ்தான் பிளவே ஆரம்பிச்சது. நம்பர் ஒன். வரலாறுல கூட பல டாக்டர்ஸ் மருத்துவர்கள் வந்து பயங்கரவாதிகளாக இருந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஷே குவேரா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ கடையில் நிறைய ஆட்டோ ஸ்டாண்டில் அந்த ஷே குவேரா ஒரு பெரே போட்டு ஒரு ஸ்டார் போட்டு வச்சிருப்பார்.
ம்.
அந்த செக்வாரா செக்வாரா சேக்வாரா வந்து ஒரு டாக்டர் சர்ஜனுக்கு படிச்சுட்டு இருந்தார். அப்போதான் அவர் போய் புரட்சியில் ஈடுபாடு பண்ணி ஃபிடல் காஸ்ட்ரோவோட இந்த கியூபாங்கிற ஒரு நாட்டை வந்து ஃப்ரீ பண்ணார். அவர் ஃப்ரீ பண்ணிட்ட அப்புறம் யாரெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒத்தாசையா இல்லையோ டமா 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 டமான்னு அவங்கள ஃபிடல் காஸ்ட்ரோவே பார்த்து பயப்படுற அளவுக்கு சுட்டு தள்ளினவரும் ஷேக்வாரா தான்.
சேஃபா.
செக்வாராம்பாங்க அவர். மூணாவது ஸ்லோபாடன் மிலாஷெவிக் என்பாங்க. அவர் வந்து இந்த பாஸ்னியன் சர்பியன் அந்த கண்ட்ரியில் இருந்தவர். ரொம்ப ரொம்ப recently President Assad in Syria, President அசாதோடைய ஒரு சோல்ஜர்ஸ் வந்து புரட்சி வரும்போது ப்ரெக்னென்ட் பெண்களை மட்டும் பார்த்து அது வந்து உள்ளே இருக்கிற குழந்தையோட மண்டியில் அடிக்கிறதுக்காக டார்கெட் ப்ராக்டிஸ் பண்ண அந்த சிரியன் பிரசிடென்ட் பேர் பிரசிடென்ட் அசாத், அவரும் ஒரு சர்ஜன், அவரும் ஒரு கண் doctor trained in England.
ம்.
So வரலாறுலேருந்து நாலஞ்சு உதாரணங்கள் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த நாலஞ்சு பேர் குறிப்பாக வரும். முதல் விஷயம் நம்ம பப்ளிக் கிட்ட சொல்ல வேண்டியது, இது வெறும் நாலஞ்சு டாக்டர்ஸ் இல்லை, இதில் நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் இருப்பாங்கன்னு லேட்டஸ்ட் என்ஐஏ நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோடைய உளவியல் ரிப்போர்ட்ஸ், உளவுத்துறை ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. பயங்கரமான விஷயம். இவங்க வந்து ஒயிட் காலர் கிரைம்னு ஒரு புது, இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதுதான் ப்ளூ காலர் கிரைம். ஒரு லாரி டிரைவர் நேராக ஏற்றுறான், டமான்னு இடிக்கிறான். புல்வாமால பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, இடிச்சுட்டு வெடிச்சுட்டாங்க, நாற்பது பேர் இறந்தாங்க.
புல்வாமா. எஸ். ம்.
அங்கே யூஸ் பண்ணது ஏபிஇடி, அதாவது ஆட்டோமொபைல் பேஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ். அப்பேற்பட்ட ஏபிஇடி தான் இந்த டாக்டர் உமர் நபிங்கிற மருத்துவர் வச்சுட்டு ஓட்டிகிட்டு போய் ஐ டுவெண்ட்டியில் வெடிச்சு விட்டார்.
மருத்துவர்.
So doctors are being trained. ஒரு லாரி டிரைவர் மட்டும் இல்லை, ஒரு டாக்டர் கூட இதை பண்ண முடியும். ஆனால் டாக்டர் வந்து ஒரு லாரி டிரைவர் பண்ண முடியாதது என்னால் டாக்டர் பண்ணுவார்? பல விஷயங்கள் பண்ணலாம். ஒரு திடுக்கிடுற செய்தி எல்லார்கிட்டையும் சொல்கிறேன். அகமதாபாத்லேயும் ஹைதராபாத்லேயும் இப்போ இந்த லாஸ்ட் அடுத்த போன ரெண்டு மூணு நாட்களில் பண்ண இந்த ரெய்ட்ஸில் ரைசின், ஆர்ஐசிஐஎன் என்கிற பயங்கர கொடூர விஷம் ஒன்று இருக்குது. அந்த விஷம் வந்து எது தெரியுமா எடுப்பாங்க? விளக்கெண்ணெயிலேருந்து. அது எப்படி வந்து படிக்காத ஒரு லாரி டிரைவர் முடியாது. ஸோ இப்போ டாக்டர்ஸ் பல மருத்துவர்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. இந்த காஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய், அதை எடுத்து இந்த விளக்கெண்ணெய் அந்த சீட்ஸ் எடுத்து அதுலேருந்து எப்படி அந்த கொட்டைகள்ல இருந்து ஒரு ரெண்டு மெஷின்ஸ் பயன்படுத்தி அதுக்குள்ள ரைசனுங்கிற பயங்கரமான பாய்சன் அது எடுத்தால் எட்டு பத்தில் எட்டு பேர் இறந்து போயிடுவாங்க. இது இன்ஜெக்ட் பண்ணலாம், ரைசன் சாப்பிட வைக்கலாம், அல்லது மோந்து கூட பார்க்க வைக்கலாம். நேர்களுக்கு ரைசன் வந்து ஒரு படத்தில் சமீபத்தில் பயன்படுத்தினாங்க. இந்த படம் தெரியுமா? துப்பறிவாளனுங்கிற படத்தில்.
ம்.
துப்பறிவாளங்கிற படத்தை ஒருத்தர் நடந்து அப்படியே செக்குன்னு குத்திட்டு போயிடுவான், இறந்து போயிடுவாங்க. Ricin poisoning. அந்த ரைசன் ட்ரைனிங் இப்போ வந்து நம்ம சென்னை மெட்ரோ வாட்டர் வாட்டர் இருக்கு, தண்ணி இல்லாத கலந்தால் என்ன நடக்கும் பாருங்க.
கண்டிப்பா
லட்சக்கணக்கான பேர் இறங்க இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்ணியில கலந்து விடலாம், சாம்பார்ல எங்கேயாவது கலந்து விடலாம், எதுல வேணா கலந்து விடலாம். அவங்க எங்க எங்க வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட திறன் ஒரு விளக்கெண்ணெயிலிருந்து இந்த விஷத்தை எடுக்கிறது, அந்த கரெக்டான அந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணது ஒரு மருத்துவரால் தான் செய்ய முடியும், அல்லது கெமிஸ்டால செய்ய முடியும். ஹைதராபாத்லேயும் அகமதாபாத்லேயும் இது பிடிச்சிருக்காங்க.
கண்டிப்பா சார். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க சொல்றீங்க, அதாவது மேனிபுலேஷன், அதாவது நீங்க சொல்லும் போது அந்த மேனிபுலேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நான் ஞாபகம் வருது. அதாவது ஆஹ் பாமர மக்களை வந்து ஈஸியா மேனிபுலேட் பண்ணிடலாம். ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பா தேவைகள் அப்படின்றது அதிகமா இருக்கும். ஒரு டாக்டர் அவங்களுக்கு வசதிகளும் இருக்கும், அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய திறனும் வந்து அதிக அளவுல இருக்கும், பேக்ரவுண்ட்ஸும் ஓரளவு இருக்கும்னு வச்சுக்கோமே. இந்த மாதிரியான டாக்டர்ஸை எப்படி ஈஸியா வந்து தீவிரவாதிகள் வந்து மேனிபுலேட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து இங்க வியக்கத்தக்க வைக்குது.
கரெக்ட். இது வந்து கம்ப்ளீட்டாக மூளை கழுவுதல் அண்ட் திசை திருப்புதல், அந்த டைரக்ஷனே மாறி வேற மாதிரி யோசிப்பாங்க. இதுக்கு ஆங்கிலத்தில் வந்து இன்டாக்ட்ரினேஷன் இருக்கு. இன்டாக்ட்ரினேஷன் அவங்க பிரெயின்குள்ள அந்த கம்ப்யூட்டர் மதர் போர்டில் போய் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குல்ல, ஐஓஎஸ் ஆண்ட்ராய்டு, அதையே மாற்றி இஸ்லாமியர் மற்ற எல்லாருமே கொல்லப்படலாம், இஸ்லாமியர் கூட வெளியில் வந்தால் கொல்லப்படலாம், நாம் எவ்வளவு வெடிக்கிறோமோ அவ்வளோ நல்லது. நம்ம இறந்து போனால் திருப்பி திருப்பி டெய்லி சொல்லுவாங்களாம், இறந்து போனால் உனக்கு எழுபத்தி ரெண்டு கன்னி பெண்கள் வெயிட் பண்ணிருப்பாங்க, நீ நினச்சதெல்லாம் நீ பண்ணலாம், உனக்கு சாப்பாடு கிடைக்கும், மீட்டு கிடைக்கும், பால் கிடைக்கும், இந்த எழுபத்தி ரெண்டு பெண்கள் கன்னி பெண்கள் உன் பொண்டாட்டிகளாக இருப்பாங்க. இது எல்லாம் எழுதி சொல்லி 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 ஒரு நல்ல மதமாகிய நல்ல தர்மமாகிய இஸ்லாமை திரும்பி விடுறாங்க பாருங்க. அந்த நல்ல மதத்தை நான் எப்படி சொல்றேன்னா, குரானை படிச்சிருக்கேன், ஹதீத்துன்னு அவர் ப்ராஃபட் சொன்னதும் படிச்சிருக்கேன். இவனுங்க அதை எடுத்து திரும்பி விட்டு வேற மாதிரி திருகி நீ கொல்லலாம், நீ வந்து இந்து அல்லது கிறிஸ்டியன் நீ கொன்னினா கூட எப்படியும் அவனும் ஜன்னத், அதாவது சொர்க்கத்துக்கு போவான், நீயும் சொர்க்கத்துக்கு போ போவேன்னு சொல்ற ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு தப்பான கருத்தை அவங்க போடுறாங்க. நீங்கள் குரான்ல சுறா சுறாவாக இருக்கும், அந்த ஒரு சுறா மாறுமா ஒரு சுறா சொல்லும். முப்பத்தி ரெண்டாவது வருஷத்துல நீ ஒருத்தனை ஒழுங்காக காப்பாற்று, நீ உலகத்தையே காப்பாற்றுற மாதிரி.
ம்.
ஒருத்தனை தேவையில்லாமல் நீ கொன்னீன்னா உலகத்தை நீ கொன்ன போற. அப்படி ஒரு ஒரு பீஸ் ட்ரீட் பண்ணுறது குரான். ஆனால் இந்த குரானை வந்து ஓதிக்கணும், ஓதுறவங்களும் ஃபாலோ பண்ணுறவங்க திருப்பி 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 திருப்பி.
ஓதி.
நான் அதை படிச்சிருக்கேன், ரெண்டு மூணு குரான் படிச்சீங்கன்னா கூட அது வெவ்வேறு அர்த்தங்கள் வரும்.
ம். அர்த்தங்கள். ம்.
அது ஏன்னா அந்த அரபி அது மாதிரியான லாங்குவேஜ் இப்படியும் எடுத்துக்கலாம், இப்படியும் எடுத்துக்கலாம்.
அரபி. ம், ம்.
அவங்க இது இப்படி எடுத்துட்டு எக்ஸாக்ட்லி அது வன்மத்தை மனசுல வச்சு அதை படித்தா அந்த வன்மம் தான் வெளியில வரும்.
நம்ம புரிஞ்சுக்கிற விதம் தான் அதுல.
அதுதான் இங்க பண்றாங்க. ஸோ இவர்கள் மருத்துவர்கள் அல்ல, இவர்கள் வெள்ளைக்கோட் அணிந்த தீவிரவாதிகள். ஒரு மருத்துவராக இருந்து ஒரு பத்து இருபது வருஷம் ஆயிரக்கணக்கான ஆட்களை காப்பாற்றி மக்களோட மனசுல புகுந்த ஒரு மருத்துவர் திடீர்னு மாறி தீவிரவாதம் எடுத்து அது வேற.
கண்டிப்பா இதனால இவங்களுடைய பேக்ரவுண்ட், இவங்களுடைய ஃபேமிலி வந்து பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் அவர்களுக்கு தெரியாதா?
அதெல்லாம் நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா, நான் ஒன்று சொல்றேன் இருந்தா, நான் பார்த்த வீடியோஸில் ரொம்ப எனக்கு டெரிபிளான வீடியோ வந்து ஐசிஸ் ஒருத்தன் சிரியாவில் அவனுடைய தங்கச்சியை மண்டையில சுட்டு கொல்றான். எனக்கு இவன் வேணாம், எனக்கு வேண்டியது அல்லதான். ஏன் சுட்டு கொல்றான்? ஏன்னா அவன் காலையும் கழுத்தையும் காட்டினான். அவன் வந்து குரானை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து ஒரு டேஷ் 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 சரியான பெண்ணு இல்லை, இவளை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு இவள் தான் வேணும்னு சொல்லி டமான்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட இவங்கெல்லாம் நார்மல் மனிதர்களே இல்லை, அவங்க ஒரு பைத்தியத்தில் இருக்காங்க. பதிமூணு பேர் இறந்து போகிறாங்க. யாரோட கணவனோ யாரோட அப்பாவோ யாரோட தம்பியோ அண்ணனோ குழந்தையோ ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தை எல்லாம் பார்க்க மாட்டாங்க. கொல்லு, ரத்தம் ஓடட்டும், நான் மட்டும் ஜன்னத்துக்கு போவேன். இதெல்லாம் குரானோ இஸ்லாமோ மதம் கற்றுக் கொடுக்குற விஷயம் இல்லை, எந்த மதத்திலையும் சொல்லல.
எந்த மதத்திலையுமே சொல்லக்கூடாது.
ஆனால் இது வந்து திருகி அவங்க மனசுக்குள்ள இன்டாக்ட்ரினேட் பண்ணி இப்படி இருந்தா நம்ம பார்த்தது பிடிச்சது இப்போ வரைக்கும் இன்னைக்கோட இப்போ இப்போதான் இப்போ கூட இன்னொரு ரெண்டு ஆறு பேர் பிடிச்சிருக்காங்க.
ம்.
பிடிக்காதது
எவ்வளவோ.
அறுபது எண்பது பேர். அவங்க எங்கே ரைசின் தயாரிக்கிறாங்களோ, எந்த வாட்டர் டேங்க்ல போட போகிறாங்களோ, யார் சாக போகிறாங்களோ, இதனால ஒன்றுமே தெரியாது.
கண்டிப்பா. ஏன்னா நாலு இடத்துல குண்டு வெடிக்க வந்து இருந்ததை வந்து தடுத்திருக்காங்க.
பிளான் ஹைதராபாத், அகமதாபாத்.
இப்போ ரெண்டு இடத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ
இன்னும் ஒரு இடம் எந்த இடம் அப்படின்றத தேடிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சார்.
ஸோ நம்ம எல்லா மக்களே கொஞ்சம் கொஞ்சம் ரெட் அலர்ட்ல இருக்கிறதே பெட்டர்.
ம்.
அது எங்கே ஆகும் எப்படி, ஏன்னா இவங்களுக்கு தான் அவங்க அவங்க உயிருக்கு பிரச்சனையே இல்லையே, டவான்னு போய் வெடிச்சிடலாம். ஸோ அவங்களும் வெடிப்பாங்க, சுற்றி இருக்கிறவங்களும் வெடிப்பாங்க. எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தெரியாத நபர் புதுசாக அந்த இடத்துல வந்தால், மருத்துவர் போலெல்லாம் வந்தால் பத்திரமா இருக்கணும். அந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே ஒரு யூனிவர்சிட்டி, ஃபரிதாபாத், இங்கே டெல்லியிலேருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தான் பக்கத்தில், ஹரியானா. கரெக்டாக அங்கே வந்திருக்காங்க. அங்கேருந்து வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வித்தின் ஸ்ட்ரைக்கிங் டிஸ்டன்ஸ், ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் டெல்லிக்கு வந்து. ஸோ அது கிட்ட வந்து பார்த்து அங்கே கரெக்டாக வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு பயங்கரவாதத்துடைய பயங்கரவாதம் என்கிற ஒரு டெரிபிள் ரத்தமால் ஆகிய ஒரு பனிக்கட்டியுடைய நுனி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா.
கண்டிப்பா சார். இப்ப வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போது பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் அப்படின்னாலே இப்ப வரைக்கும் முஸ்லிம்ஸ்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. எதனால அவங்க வந்து மேனிபுலேட் செய்யப்படுறாங்க? ஒருவேளை அந்த பாகிஸ்தான் அப்படின்ற நாடு பிரிஞ்சு போனதுக்கு காரணத்தினாலயா? ஏன்னா எதனால முஸ்லிம்ஸ் மட்டுமே இருக்கிறாங்க அப்படின்னு அப்படி பார்த்தா இந்தியா இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாருமே மதவாதிகள், அதாவது மதத்துல கூடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து பேசுவோம். இப்ப தமிழ்நாடு அப்படின்றப்போ ஜாதி வெறி எப்படி என் தலை விரிச்சு ஆடுதோ, இந்தியானாலே மதவெறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அந்த மதவெறியில முஸ்லிம் முஸ்லிம்களை வந்து ரொம்பவே தாழ்த்தப்பட்ட மக்களா வந்து பாக்குறோம் அப்படின்ற மாதிரியான இது இருக்குது சார். அதுவும் பிஜேபி இப்போ நடக்கக்கூடிய இந்த ஆட்சியில தான் அது அதிகப்படியா இருக்குதுன்னு சொல்றாங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப தப்புமா. நான் சும்மா நான் ஒரு மோடி சப்போர்ட்டர் தான், அவர் நிறைய பண்ணுறாரு நம்ம நாட்டுக்குன்னு நான் பாராட்டுறேன். நான் மதம் வெறி பிடிச்சவன் இல்லை. ஆனால் நம்ம வந்து முஸ்லிம்ஸை வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை வந்து நல்லா ட்ரீட் பண்ணலைங்கிறது மோசம். இன்டீட் பல இடங்கள்ல வந்து இந்த வலது சார்பிய ஹிந்து அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து சும்மா போய் தேவையில்லாம இஸ்லாமியர்களோட கொஞ்சுறீங்களே அந்த அளவுக்கு.
ம்.
ஒரு உதாரணம் எடுத்துக்கங்க, இந்த முத்ரா லோன்ஸ் இருக்கு, இந்த one lakh five lakh three lakh micro loans.
எஸ்.
இந்த முத்ரா லோன்ஸ் பார்த்தா தமிழ்நாடு தான் எல்லா மாநிலங்கள்லையும் பெரும் அளவுக்கு பெரிய அளவுக்கு முத்ரா லோன்ஸ் எடுத்திருக்கோம். அதுவும் ரெண்டே ரெண்டு குரூப்ஸ் தான் ரொம்ப ஜாஸ்தி எடுத்திருக்காங்க. இஸ்லாமிய பெண்கள், ரெண்டாவது ஷெட்யூல் காஸ்ட், தாழ்த்தப்பட்ட நம்ம தாழ்த்தப்பட்ட ஜாதியிலேருந்து வந்து நம்ம சகோதரர்கள் ஷெட்யூல் காஸ்ட் பிரதர்ஸும் இஸ்லாமிய கேர்ள்ஸும் சிஸ்டர்ஸும் தான் மேக்சிமம்.
ம். ம்.
வேற எந்த மாநிலத்திலும் நம்ம நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் பொதுவாகவே உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக உத்தரப்பிரதேசில் முஸ்லீம் பெண்கள் மேக்சிமம் அவங்க ஓட் பண்ணது. ஏன்னா அவங்க ரொம்ப நம்ம உத்தரப்பிரதேஷ் நார்த் இந்தியன் முஸ்லிம்ஸ்லாம் நம்ம sorry to say South Indian Muslims ரொம்ப சாஃப்ட்டு, அங்கே அடிதடி நடக்கும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் சக்தி கொடுத்து அவங்கள ஏற்றிட்டு இருக்கும்பொழுது அவங்க அவங்க கணவனை எதிர்த்தும் பாஜக பண்ணணும். ஏன் நேற்று இன்னைக்கு கவுண்ட் பண்ண பீகாரில் பாருங்களேன், பீகாரில் இந்த எக்ஸிட் போல்ஸ்லேயே பெண்களும் இஸ்லாமியர்களும் ஷெட்யூல் காஸ்ட் வரணும்.
ம்.
எப்பவுமே இவங்க எல்லாமே பாஜகவுக்கு வந்து எப்பவுமே ட்ரெடிஷ்னலி அகேன்ஸ்ட்.
எஸ்.
இப்போ மாறிட்டு இருக்காங்க, பார்க்குறாங்க இவங்க ஒன்றும் பேசுறது இல்லை. ஆனால் வீடு கொடுக்குறான், பைப் கனெக்ஷன் கொடுக்குறான், கேஸ் கனெக்ஷன் கொடுக்குறான், வெஜிடபிள்ஸ் கொடுக்குறான், சாப்பாடு கொடுக்குறான்.
தொழில் தொடங்குறதற்கு காசு கொடுக்குறாங்க.
ஸோ பானை வந்து பானை ஒழுங்காக இருக்கணும், அப்புறம் தான் சோ சோறு கொடுக்கணும், அப்புறம் தான் கொள்கை இப்படி கொள்கை அப்படி டாய்லெட் கட்டுறாங்க. இதெல்லாம் பண்ணுறதுனால தான் அவங்க மேலே வராங்க. ஸோ ரொம்ப தப்பான ஒரு நேரட்டிவ். ஆனால் அது காங்கிரஸ் யூபிஏவுடைய நேரட்டிவ் அண்ட் ஓரளவுக்கு திமுகவுடைய நேரட்டிவ். முஸ்லீம் பிரதர்ஸை பார்த்துக்கல, முஸ்லீம் பிரதர்ஸை பார்த்துக்கல. எங்கே முஸ்லீம் பிரதர்ஸை பார்த்தாங்க? யார் என்கவுண்டர் பண்ணாங்க தமிழ்நாட்டில்? எந்த முஸ்லீம் பிரதர் என்கவுண்டர் பண்ணாங்க?
Five six years ago Yogi இருக்கும்போது ஒரு ரெண்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி இருந்துச்சு. இப்போ அது கூட இல்லை. யா எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் என்ன கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரம்ஜானுக்கு மட்டும் படத்தில் போஸ்டரில் போட்டால் அவங்க வந்து இப்படி இருப்பாங்க. சரி, நாங்களும் எங்களுக்கும் ரம்ஜான்னா மீனிங் என்னன்னு தெரியும். அது அரபிக்கில் ரம்ஜானை பற்றி நான் பேசுவேன், I understand. கிறிஸ்டின்ஸ்க்கு அவங்க மெரி கிறிஸ்மஸ் தான். நான் டான் பாஸ்கோ ஸ்கூலில் கம்ப்ளீட்டாக பைபிள் படித்து வளர்ந்தவன். நான் I can quote chapter by chapter. ஆனால் தீபாவளிக்கோ அல்லது ஹோலிக்கோ நீங்கள் பண்ண மாட்டீங்க. அது என்ன பண்ணாங்க ஹிந்துஸ் உங்களை? நீங்கள் அது மாதிரி காழ்ப்புணர்ச்சி காட்டிட்டு இஸ்லாமியர்களை ஒழுங்காக பார்த்துக்கலன்னு ஓட்டுக்காக மட்டும் ஒருத்தர் சொல்லும் பொழுது எனக்கு அது உடன்பாடே இல்லை.
கண்டிப்பா சார். இப்ப இப்ப அதையெல்லாம் தாண்டி இப்ப இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தை வந்து எல்லாருமே சொல்றாங்க பாதுகாப்பு குறைபாடு சரிவர இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஆஹ் ராணுவ வீரர்களை தாக்கப்படும் போது வந்து எட்டு கிலோமீட்டர் வந்து அவங்க ஒன் வேல ஏறி வந்துதான் அவங்க வந்து தாக்கு. இப்ப எட்டு கிலோமீட்டர்ல ஒரு வாகனம் ஒன் வேல ஏறி வருதுன்னா அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு இருக்கு அப்படின்றத வந்து ஏற்கனவே பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஒத்துக்கிட்டாங்க இல்லையா? இந்த மாதிரிதான் இந்த விஷயமும் நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு கோணத்துல வந்து பேசிட்டு இருக்காங்களே, இது உண்மைதானா?
ஸோ நமது பாதுகாப்பு சக்திகள், security forces, they're not perfect. யாருமே பர்ஃபெக்ட்னு சொல்லி இது வந்து ஒன்று பேர் ஒருத்தரில் ரெண்டு இல்லை, one point four billion people, நூற்றி நாற்பது கோடி மக்களை பாதுகாக்கிறது வந்து அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை பிருந்தா. நம்மளுடைய ஜனத்தொகை பார்த்தீங்களா, ஒரு பத்து ஹோல் ஆஃப் யூரோப் வந்து பார்த்தா கூட நம்மளோட கம்மி.
எஸ்,
அந்த அளவுக்கு அங்கே யூரோப்பில் இருக்கிற இருபத்தெட்டு நாடுகள் எடுத்தால் நம்மளை சேர்த்து வச்சா நம்மளோட கொஞ்சம் கம்மி. இவ்வளோ பேருக்கு பண்ணிட்டு நான் ஒரு பத்து வருஷம் ஒப்பீடு எடுக்கிறேன், two thousand four to two thousand fourteen, அப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும். மோடிக்கு முன்னால் பத்து வருஷம், அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம். நான் ரெண்டு மூணு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறேன். Two thousand four to two thousand fourteen பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இரநூத்தி ஐம்பது தீவிரவாத சம்பவங்கள் நடந்துச்சு. இந்த கடந்த பதினோரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு கம்மி. எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இறந்தாங்க அந்த பத்து வருஷத்துல.
கண்டிப்பா காங்கிரஸ் பீரியட்ல அதிகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஐயோ, வாரத்துக்கு வாரத்துக்கு நடந்துட்டு இருக்கும்.
Yes sir.
ஐநூறு இங்கே இப்போ ஐநூறு பேர் இறந்தாங்க, அப்போ ரெண்டாயிரம் சிட்டிசன்ஸ் சிவிலியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு இந்த பதினோரு வருஷத்துல. அதில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரமா ஆறாயிரமா எல்லாமே into four into five. So drum down பண்ணிட்டே வராங்க. அடுத்த ஃபைவ் டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டாயிரங்கிறது அந்த ரெண்டாயிரம் சின்ன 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 வெடிப்புகள், மூணு நாள் தான் பெரிய வெடிப்புகள், அதெல்லாம் ரொம்ப சின்ன வெடிப்புகள்.
ம் ம்
ஓவரால் இழப்பு ரொம்ப கம்மி. ஸோ பாதுகாப்பு கா பாதுகாப்பு குறைங்கிறது அது அரசியல் மாதிரி பண்ணலாம், எதுவுமே தப்பு சொல்லலாம். ஓவரால் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுறாங்க, கம்மி பண்ணுறது இல்லைன்னு சொல்லி I would say இந்த அளவு பாதுகாப்பு இவ்வளோ பெரிய நாடுக்கு அவங்க கொடுக்குறது பெரிய விஷயம் தான், பெரிய விஷயம்.
கண்டிப்பா சார். இந்த பிரச்சனைக்கு முன்பு வந்து இரண்டாயிரம் கிலோக்கு மேல வந்து வெடிபொருட்களை கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த வெடிபொருட்களை கண்டுபிடிச்சுதான் அதுக்கப்புறம் தான் அந்த சம்பவம் வந்து நடந்தது. இன்னுமே கிட்டத்தட்ட முந்நூறு கிலோவுக்கு மேல வந்து இருக்குது. எங்க இருக்குது அப்படின்றது யாருக்கும் தெரியல. கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில வந்து என்ஐஏ சப்போர்ட் மூலியமா இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வெடிகுண்டுகள்லாம் ஒண்ணு வான்வெளி மூலியமா வந்திருக்கணும், இல்லைன்னா கடல்வெளி மூலியமா வந்திருக்கணும் அப்படின்றதுதான் வந்து சொல்லப்படுது. இப்ப கடல்வெளியும் வான்வெளியும் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. இந்த மத்திய அரசு அந்த இடத்துல சரிவர செயல்படலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா சார்?
So good question. இது வந்து வெடிகுண்டா வரதில்லை. மக்கள் நினச்சிக்கிறாங்க சினிமாவில் கிடைக்கிற மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ் அப்படின்னு எழுதி அதை வெடிகுண்டு வரும் அப்படி இல்லை. ஆயிரக்கணக்கான ரசாயன பொருட்கள், கெமிக்கல்ஸ் டெய்லி ஆயிரம் டன்களுக்கு மேலே உள்ள நம்ம வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஃபர்டிலைசருக்கு, யூரியா கிரியேட் பண்ணுறதுக்கு, பல விஷயங்களுக்கு, ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி. அதில் ஒன்று வந்து அமோனியம் நைட்ரேட். ஆனால் இந்த அமோனியம் நைட்ரேட் மட்டும் வெடிபொருளாக கூட அது வந்து பயன்படுத்த முடியும். ஸோ நான் வந்து ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி, நான் வந்து ஆயிரம் கிலோகிராம் அமோனியம் நைட்ரேட் வாங்குறேன். அது என்னுடைய ஃபார்மசூட்டிக்கல்னு சொன்னால் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு டேக்ஸ் கட்டிட்டு கொண்டு வரேன், அது வரைக்கும் ஓகே.
எஸ்.
ஆனால் அது கொண்டு வந்து அந்த மற்ற அதுக்கு மற்ற கம்போனன்ட்ஸோட சேர்த்து ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி மாதிரி பண்ணி அந்த நைட்ரஸ் ஆக்சைடு, அமோனியம் நைட்ரேட் எல்லாம் சேர்ந்து அது அந்த இன்ஃப்ளேமபிள் மிக்சர் ஆக்கி ஒரு பாம்பு பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் பிடிக்கணும். இப்போ அந்த இடத்துல வந்து எவ்வளோ பாம்பு பிடிச்சி வெடிச்சிட்டாங்க, அது ஒன்றே ஒன்று தானே.
ம்.
அதுக்கு முன்னாலே நீங்கள் சொன்ன மாதிரி அகமதாபாத்தையும் ஃபரிதாபாத்தையும் பிடிச்சிட்டு ஒரு வலை மாதிரி போட்டு என்ஐஏ பயங்கரங்க, N I A and ரா hats off to them, அடிச்சு பின்னி எல்லாம் தூக்கியாச்சு.
ஃபரிதாபாத் பிடிச்சு.
இந்த குண்டு வெடிப்பு எதனால நடந்துச்சு? அதுவே இந்த பையன் டாக்டர் உமார் நபி வீட்டில் இருந்தா நிச்சயமா மாட்டியிருப்பான்.
ம்.
அவன் வந்து வீட்டுக்கு போகாம வெளியில வந்திருந்தான். அந்த டைம்ல அவங்க உள்ள போய் அதே டைம்ல இந்த ஷஹீன் ஷஹீன் ஷக்கீல்னு ஒரு லேடி, முசாமில் என்கிற இவங்கெல்லாம் மாட்டிட்டாங்க.
ம். சரி. ம். லேடி முசாமல்.
ராத்தர் மாட்டதுனால திருப்பி நான் போய் நானும் சரணடைவா அல்லது நான் வந்து இந்த வெடிகுண்டை வச்சு வெடிக்கவான்னு மாற்றி மாற்றி அவன் யோசிச்சிருக்கான்.
ம்.
அந்த சிசிடிவி மூமெண்ட்ஸே தெரியும். கடைசியில் பரவாயில்லை வெடிச்சிக்கிறேன்னு சொல்லி வெடிக்க விட்டுட்டான். ஸோ இதுவே ஒரு ஆறு மணி நேரம் முன்னால் இருந்திருந்தாங்கன்னா, நாலு மணி நேரம் முன்னால் இருந்திருந்தாங்கன்னா இந்த வெடிகுண்டு இந்த வெடிகுண்டு ச அசம்பவிதம் கூட நடக்காமல் இருந்திருக்கலாம்னு மக்களுக்கு தெரியணும். வெரி வெரி ஈஸி.
கண்டிப்பா.
ஏ போலீஸ் சரியாக பண்ணல, ஏ ரா சரியாக பண்ணல, இப்படி நம்ம சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு நம்ம ஆட்களுக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து இதுவே அந்த ரைசின் வெளியில இடத்த போயிருந்துச்சுன்னா நூறு ஆயிரம் பேர் இறந்துட்டு, ஆயிரம் பேர் இறந்துட்ட அப்புறம் எதுக்காக ஆயிரம் பேர் இறந்தாங்கன்னு பின்னால போய் கண்டுபிடிக்க வேண்டியது.
கண்டிப்பா சார். இப்ப வந்து தற்கொலை படை தாக்குதல் மூலியமா வந்து இந்த வெடிகுண்டு வெடிக்கப்பட்டிருக்கு தீவிரவாதிகள் செயலால அப்படின்றத நம்மளால கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க நம்மளுடைய அரசு. இப்ப வந்து என்ஐஏ மூலியமா நம்மளுடைய நாட்டை காக்குறதுக்கு வேற எந்த முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க? ஏன்னா இப்ப அமைச்சரவை கூட்டம் மோடி அவர்கள் தலைமையில, பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில நடந்திருக்கு. வேற எந்த அமைப்புகள்லாம் வந்து ஈடுபட்டிருக்கு sir?
Obviously they all work இந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து என்னங்கிறது இந்த நாட்டுடைய பாதுகாப்பை பொறுத்த பொருத்தி இருக்கிற பொருந்து எந்த விதமான ஒரு உளவுத்துறை விஷயமும் பண்ணுறது என்ஐஏ. அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் வந்து பண்ணுறது பேர் கியூ பிரான்ச். அதே மாதிரி இங்கே கியூ பிரான்ச். இது தவிர ரா ரா வந்து வெளியில் பார்த்துட்டு இருக்குது. யாராவது அங்கேருந்து வரானா, சைனாலேருந்து யாரோ இவ்வளோ பெரிய டன் டன் எடுத்துட்டு வராங்கன்னா ரா வந்து உள்ளே பார்க்குது, அங்கே தான் பார்த்துட்டு இருக்கோம் யார் வராங்க அவங்க.
ம்.
அப்படி வெளியில் பண்ணுறது ரா. பாகிஸ்தானில் என்ன நடக்குது, சைனாவில் என்ன நடக்குது, ஸ்ரீலங்காவில், பர்மாவில். ஸோ நா ரா வெளியில், என்ஐஏ இங்கே வர்றது இன்வெஸ்டிகேட் பண்ணுறது. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கியூ பிரான்ச். இதான் நம்ம ஒரு உளவுத்துறை அமைப்பு, இன்டெலிஜென்ஸ்.
அமைப்பு.
அப்புறம் அப்பப்போ they IS. IS வந்து மோஸ்ட் நம்ம லோக்கல் ஸ்டேட்டுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது internal security I S. Q branch ஸ்டேட்டுக்கும் சென்டருக்கும் கொடுக்கும். ஸோ இது மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்டர் ஸ்ட்ரெங்தனிங் நடக்கும்.
ம்.
இவங்களுக்கும் பிஎஸ்எஃப்க்கும் டேட்டா வந்துட்டு இருக்கும். பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து இங்கே மூவ்மெண்ட் இருக்குது, இங்கே சைனீஸ் திடீர்னு இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்துட்டாங்க, இங்கே பாகிஸ்தானிகள் இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம எல்லைகள், எல்லை பாதுகாப்பு வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்ன போல நம்ம எல்லையை தாண்டி வந்தது முக்கால்வாசி கடல் கடலில் வந்திருக்கும்.
கடல் வழியா.
முக்கால்வாசி நம்ம மருந்து தயாரிப்புங்கிற ஒரு ஒரு கொடையில இதெல்லாம் வந்திருக்கும்.
ம். ம். கண்டிப்பா சார். இப்போ வந்து சுதந்திரம், இந்தியா சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட எழுபது வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னுமே இந்த தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல் வந்து தொடர்ந்து இருக்கு. இந்த தீவிரவாதிகளுக்கும் இந்த பயங்கரவாதிகளுக்கும் என்னதான் வேலை, என்னதான் வேண்டும், என்ன என்ன நோக்கத்துல வந்து இவங்க தொடர்ந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க சார்?
இது வந்து கடந்த எழுபத்தஞ்சு வருஷமா ஒரே ஒரு அஜெண்டா, ஒரே ஒரு அஜெண்டா வச்சுதான் பாகிஸ்தான்ல ஒவ்வொரு அரசும் வெளியில வருது. அந்த அஜெண்டா வந்து ஐ ஹேட் இந்தியா. இந்த it's an agenda of hate. அதாவது நான் உன் பையனை வந்து படிக்க வச்சு ஒரு ஐடி ஐடி இன்ஜினியர் ஆக்கி, இப்போ இந்தியா வந்து ஆக்சுவலி காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி நம்மளுடைய வளர்ச்சியை பற்றி பார்த்துருக்குறாங்க. உன் பையனை நான் படித்து வச்சு படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன், எப்படியாவது நாங்கள் விசாஸ் அவங்கக்கிட்ட பேசி விசா வாங்கி தரோம், உங்களுக்கு ஐடி கம்பெனி எங்கள் செட்டப் பண்ணு, ஸ்டார்ட் அப் கம்பெனி நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன், அப்படி ஒரு வளர்ச்சி, ஒரு பொது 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 நன்மைக்கும் பொது நன்மைக்கும் நேர்மறை பாசிட்டிவ் நினைக்கிறது இந்தியா. இவங்க அப்படியே உல்டா எதிர்மறை. நான் ஒன்றுமே சொல்கிறேன் சிஸ்டர், பதினோரு சதவீதம் ஏறக்குறைய பதினோரு சதவீதம் பாகிஸ்தானில் வந்து ஹிந்துஸ் இருந்தாங்க எப்போ பார்ட்டிஷன் அப்போ. இப்போ எழுபத்தஞ்சு வருஷத்துல பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கான். நீ கிளம்பு, நீங்கள் இருக்காத, நீங்கள் இருந்தீங்கன்னா நான் உன்னை வதைப்பேன், நான் உனக்கு உன் பொண்ணுக்கு ட்ரபிள் கொடுப்பேன், உனக்கு ட்ரபிள் கொடுப்பேன், உனக்கு வேலை கொடுக்க மாட்டேன், உன்னை வந்து ஒரு அடிமை மாதிரி வச்சிருப்பேன்.
ம்.
நீ கிளம்புறியா, தாராளமாக தான் விசா வாங்கிட்டு போ, தள்ளி விட்டுருவோம். இப்போ eleven percent to point one percent, நூறு மடங்கு கம்மியாக இருக்குது. ஆனால் பார்ட்டிஷன் அப்போ இங்கே ஏழு பர்சன்ட் தான் இருந்தாங்க முஸ்லீம் சகோதரர்கள்.
முஸ்லிம்ஸ்.
இப்போ வந்து பல இடங்களில் உத்தரப்பிரதேஷ்லாம் பதினஞ்சு பதினெட்டு பர்சன்ட் ஏறிட்டாங்க. யாரும் அவங்கள வந்து ஒரு உபதிரம் பண்ணி வெளில போனான்னு சொல்லவே இல்லை.
கண்டிப்பா.
பாகிஸ்தானில் they hate Hindus, they hate India. அவங்களுடைய பி டிவின்னு இருக்குங்க, பாகிஸ்தான் டிவி, அதை கேட்கலாம் நீங்கள் வந்து துபாயில், கட்டர், ஓமான்லாம் அந்த பாகிஸ்தான் டிவியில் பார்த்தா அந்த என்னமோ ஒரு ஸ்டேட் ஆஃப் வாரில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். எஸ்.
எல்லையை தாண்டி அங்கே இருக்கின்ற நமது நமது எதிரிகள் இப்படி பண்ணுறாங்க, எதிரிகள் அப்படி பண்ணுறாங்க, எதிரிகளோட இண்டிபெண்டன்ஸ் டே, உன் இண்டிபெண்டன்ஸும் எதிரி இண்டிபெண்டன்ஸும் ஒன்றே தான். எதிரி எதிரி எதிரின்னு சொல்லி சின்ன குழந்தை கூட நம்ம மேலே அப்பேற்பட்ட ஒரு hatred Pakistan. So agenda of hatred, hatred begets hatred. அவங்க வந்து இதே தான் வெறுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
வெறுப்பு எப்படி போடலாம், எப்படி நமக்கு ஒரு பாம்பு போடலாம். ஆனால் பாகிஸ்தானோட இக்கானமி பார்த்தீங்கன்னா கடந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல பொருளாதார ரீதியில அவங்கள மாதிரி ஒரு டொக்கு நாடு இல்லவே இல்லை. பொருளாதார வளர்ச்சி, ஏன் மின் எலக்ட்ரிசிட்டி நிறைய இடங்களுக்கு இருக்கவே இருக்காது.
ம்.
நம்ம ஹரிகேன் லைட் வச்சு போயிட்டு இருக்கோம். யாரோ ஒருத்தன் போயிட்டு வந்து சொன்னால் என்னமோ அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னால் இருந்த இந்தியா மாதிரி அதே மாட்டிகிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் பகல் கொள்ளை, கொள்ளைக்காரங்க சுற்றிட்டு இருப்பாங்க. எங்கே எல்லார்ட்டையும் கன்ஸ் ஆவுன்னா சுட்டு தள்ளிடுவாங்க. லெஃப்ட் ரைட் சென்டர் ரேப்பு, கொள்ளை, கொலை, அதாவது ஒரு நாகரிகமற்ற
ஒரு நாடா இருந்துகிட்டு இந்தியா மேல எப்படி ஒரு ம்.
சாக்கடை, ஒரு சாக்கடையா இருக்கு, நாகரிகமற்ற ஒரு சாக்கடை. அங்கிருந்து அவனுக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அந்த இந்தியா மேலே ஒரு ஹேட்ரட். இப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் அமெரிக்கா வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா முதல் முப்பது நாற்பது வருஷம் நம்ம வந்து ரஷ்யாவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். ஜியோ பாலிட்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம், புவியியலும் அரசியலும் சேரும்பொழுது we are very close to Russia.
ம். அரசியலும் சேர்ந்து.
இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க ரொம்ப க்ளோஸ் டு அமெரிக்கா ஆகிட்டாங்க.
அமெரிக்கா.
அது வந்து இந்திரா காந்தி நேரு பண்ண மிஸ்டேக். அப்போ நம்ம அமெரிக்காவோட போய் வளர்ச்சியுடைய பாதையில் போயிருக்கலாம். நம்ம இவங்ககிட்ட போய் லைசன்ஸ் ராஜ் எல்லாம் public sector sector companies, private ஏற்ற முடியாது, பண்ண பண்ண முடியாது, டேக்ஸ் ஜாஸ்தி, வெளிநாட்டுக்கு போக முடியாது, அப்படி இந்த ரஷ்யா மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் மன்மோகன் சிங் தான் அதை மாற்றி விட்டார். அவர் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது.
எஸ்.
இவனுங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து நம்ம வந்து ரஷ்யாவோட இருக்கும்போது இவங்க அமெரிக்காவோட போனாங்க.
அமெரிக்கா.
அமெரிக்கா சொல்கிறாங்க, நான் வந்து என்னுடைய பிளேன்ஸை உங்ககிட்ட லேண்ட் பண்ணி வச்சுக்கிறேன், ஓகே, என்னுடைய உங்கள் கடல் ஓரமாக நான் வந்து என்னுடைய கப்பல்களை கொண்டு வந்துடுறேன், ஓகே, என்னுடைய ஆளுங்களுக்கு எப்போ வேணால் எங்கே வேணால் இருக்கலாம், ஓகே, அங்கேருந்து ரஷ்யாவை அல்லது சைனாவை அடிக்கிறதுக்கு எனக்கு பேசிஸ் வேணும், ஓகே. அதாவது ஒரு கைப்பாவை, அமெரிக்காவோட கைப்பாவையாக பாகிஸ்தான் இருந்து அதுக்கு பதிலாக எனக்கு கொஞ்சம் காசு கொடு, ரொட்டி கொடு, எண்ணெய் கொடு, இது மாதிரி ஓட்டிட்டாங்க.
கைப்பாவையா பாகிஸ்தான்.
So it's a horrible economy. நீங்கள் இன்னும் ஒரு இருபது வருஷம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானே இருக்காது. நம்ம ஐடி பூம் எவ்வளோ, சிடிஎஸ் டிசிஎஸ் எவ்வளவு இருக்குது, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுறாங்க, அப்பப்போ சின்ன சீரியல்ஸ், உருதுல சீரியல்ஸ் பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
தவிர பத்து இருபது வருடங்களில் Viksit Bharat twenty forty seven சொல்கிறாங்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனுக்குள்ளார பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பாலைவனத்துக்கும் ஒரு அழகான ஒரு பழமுதிர் சோலைக்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்கும். ஆல்ரெடி பெரிய வித்தியாசம் இருக்குது. அங்கேருந்து இப்போ கூட அவர் மோ மோடி எதுக்கோ போகும்பொழுது அங்கே எல்லாரும் நீங்கள் வந்து பாகிஸ்தானை டேக் ஓவர் பண்ணி நீங்கள் நீங்கள் இங்கே பிரதமர் ஆகுங்கன்னு மக்கள் கெஞ்சுற அளவுக்கு பாகிஸ்தானில் அவ்வளோ மோசமாக இருக்குது.
ம்.
அட்மினிஸ்ட்ரேஷன், பொருளாதாரம் அத்தனையுமே, பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு, காசு. அது மாதிரி இன்னொரு விஷயம், அங்கே ட்ரக்ஸு.
இந்த ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டரில் ஹோல்சேல் ட்ரக்ஸ், அங்கே தான் அந்த ஓபியம், இந்த பாப்பிங்கிற ஒரு பூவில் இருந்தால் ஓபியம் இருந்தது, அப்படியே மலை மலையாக இருந்துச்சு.
ம் ம்
அதை வந்து அவங்க அதை விற்று ஓபியமாக ஆக்கி விற்று, இத்தனையும் ஓபியமே எடுக்கிறது ஹராம் இஸ்லாமில், அதை வச்சு கன்ஸ் எடுத்துக்கிறாங்க.
இஸ்லாம்
அந்த ஓபியம் கொடுத்து கன்ஸ் எடுக்கிறது, கன்ஸ் எடுத்து இது மாதிரி தீவிரவாதம்.
தீவிரவாதிகள்.
ஸோ இது வந்து நிற்க போகிறது இல்லை, இப்போதைக்கு நிற்காது. எப்போ பாகிஸ்தான் வந்து அடியோடு காலியாகி, அல்லது என்ன கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் இருக்க ஒரு ரெண்டு பெரிய மாநிலங்கள், உதாரணத்துக்கு சிந்த் மாநிலம், அப்புறம் அந்த பலூச்சிஸ்தான், இதுங்க எல்லாமே எங்களுக்கு பாகிஸ்தானோட இருக்க விருப்பம் இல்லை, இந்தியாவோட தான் விரு விருப்பம்னு சொல்லி நம்மளோட சேர்ந்துட்டாங்கன்னா ஒரு அப்போதான் அந்த அந்த அகண்ட பாரத், அப்போ பிரச்சனை, வெறுப்பு, ரத்தம், ரத்த ஓட்டம், இது எல்லாமே குறையிறதுக்கு வாய்ப்பு.
ம் வெறுப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் பாகிஸ்தானுக்கு இந்தியா மேல இருக்கிற வெறுப்பு எப்ப குறையுது அப்படின்னு. டெல்லி சம்பவம் குறித்து பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி பிருந்தா.